சமீபத்தில் ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன். தாய்வான் நாட்டில் பச்சோந்திகளை கொலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு ஒரு நியூஸ். பகீர்னு ஆயிடுச்சு. ஏன்னா அதால் பயங்கரமான டேமேஜஸ் நடக்குது, கண்ணில் படுற பச்சோந்தியெல்லாம் கொன்று குவிச்சிருங்க, யாரெல்லாம் கொன்னுட்டு வரீங்களோ அவங்களெல்லாம் காசு தரோம் அப்படின்னு கவர்மெண்ட் அறிவிச்சிருச்சுங்கன்னா நியூஸ் இருந்துச்சு.
அவனுக்கு தலையவன் கொண்டு வரணும், அவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா.
நான் இப்ப என்ன தப்பு பண்றேன் இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க?
பச்சோந்திகளை கொல்ற அளவுக்கு அப்படி அதுங்க என்னதான் பண்ணுச்சு? பச்சோந்திங்க அந்த அளவுக்கு மோசமான ஒரு உயிரினமா? பச்சோந்திகள் ஏன் கலர் மாறுது? அதுக்கான காரணம் என்ன? எப்படி கலர் மாறுது? இப்படி கலர் மாறக்கூடிய பச்சோந்தியை பார்த்துட்டு சில பேர் கொள்கையை மாறினாங்கன்னா சரியான பச்சோந்தி அவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏன் அப்படி சொல்லக்கூடிய பழக்கம் வந்துச்சு? அதே மாதிரி மனுஷங்க சாகிறதுக்கு காரணமே பச்சோந்தி தான், அது தெரியுமா? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பச்சோந்திக்குள்ளே புதஞ்சிருக்கு. இந்த பச்சோந்தி மேட்டர்லாம் என்னென்னங்கிறத இன்னைக்கு நம்ம ஒன்றிய உயிரினங்களில் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒன்றிய உயிரினங்கள் பார்க்க போகிறோம். So welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது பச்சோந்தி. வாங்க. பச்சோந்தி இருக்கிறதுலே ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்பீசிஸ். அதை பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றா இருக்கும். அதே சமயத்தில் பயங்கரமாக பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். குறிப்பாக அதோட கண்ணு இருக்குது பாருங்க, அதோட கண்ணு ரெண்டு பக்கமும் அப்படி இப்படி சுற்றுறதை பார்த்தாலே பீதியை கிளப்பிடும்.
ஓவரா
கண்ணை மட்டும் இல்லை, அதோட உடம்பை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயமுறுத்துற மாதிரி இருக்கும். பச்சோந்தி நமக்கு ஒரு வகையில் தானே தெரியும், ஆனால் ஏகப்பட்ட வெரைட்டியில் பச்சோந்தி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்கும். நம்ம ஜுராசிக் பார்க்லலாம் டைனோசர்ஸை காட்டுவாங்கல்ல, வித்தியாச வித்தியாசமான டைனோசர்ஸ் இருக்குன்னு. அது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய பச்சோந்தி ஸ்பீசிஸில் நீங்கள் பார்க்க முடியும். சுமாராக இரநூறு ஸ்பீசிஸ்க்கு மேலே பச்சோந்திகள் இருக்குது. இந்த அத்தனை ஸ்பீசிஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் மட்டும் இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸில் கூட பச்சோந்திகள் இருக்குது. விரல் நுனியில் அடங்கக்கூடிய பச்சோந்தியிலிருந்து ரெண்டு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய பச்சோந்திகள் உலகத்தில் இருக்குது. உலகத்திலே ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிற பச்சோந்தி வகையுடைய பெயர் புரூக்கீசியா மைக்ரா. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் இன்ச் அளவுக்கு தான் இருக்கும்.
ஆளு நசுங்கி இருக்கீங்களே.
இப்படி இவ்வளோ வெரைட்டியில் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பச்சோந்திகளில் அறுபத்தொம்பது சதவீதம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா மடகாஸ்கரில் தான் இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மடகாஸ்கர் பகுதியை ஒட்டி தான் இந்த பச்சோந்திகளுடைய இனம் அப்படிங்கிறதே உருவாயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மடகாஸ்கர் ஆப்பிரிக்காவுக்கு அடுத்து தெற்காசியாவில் தான் இந்த பச்சோந்திகளுடைய இனம் அப்படிங்கிறது நமக்கு தென்படுது. பச்சோந்தி இங்கிலீஷில் Chameleon அப்படின்னு சொல்லுவாங்க. கமிலியான்கிற வார்த்தை எங்கேருந்து வருதுன்னா பண்டைய கிரேக்க மொழியிலிருந்து நமக்கு கிடைக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கமாய் அப்படின்னா ஆன் the ground, தரையில் இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் லியோன் அப்படின்னா லயன் அர்த்தம், சிங்கம்னு அர்த்தம். தரையில் இருக்கக்கூடிய சிங்கம் அப்படிங்கிறத பொருள்படக்கூடிய விதமாக இந்த உயிரினத்துக்கு அந்த பேருங்கிறத பண்டைய கிரேக்கர்கள் வச்சுருக்காங்க. அதில் இருந்து இந்த கெமிலியான்கிற வார்த்தைங்கிறது பிறந்திருக்கு. சரி, தமிழில் ஏன் பச்சோந்திங்கிற பேருங்கிறது வந்துச்சு? தமிழில் ஆக்சுவலாக பச்சோந்திக்கு என்ன பேர் இருந்துச்சுன்னா கோம்பி அப்படிங்கிற பேர் தான் இருந்துச்சு. இந்த கோம்பி அப்படிங்கிற சொல்லுங்கிறது எதுலேருந்து வந்திருக்குன்னா கோம்புதல் அப்படிங்கிற சொல்லுலேருந்து நமக்கு கிடைச்சிருக்கலாம். கோம்புதல் அப்படின்னா ஒரு ஹாட் ஷெல், வீட்டுடைய கடினமான கூரை அப்படிங்கிறதெல்லாம் இந்த கோம்புதல்ங்கிற வார்த்தை வந்து குறிக்கும். இந்த பச்சோந்தியை பார்க்கும் போதும் மேலே பார்த்தீங்கன்னா பாவக்காய்க்கு இருக்கிற மாதிரி அப்படியே ரஃப்பாக இருக்கிற மாதிரி அதோட ஸ்கின் வந்து நமக்கு தெரியும். அதை பார்த்து தான் கோம்பிங்கிற பேருங்கிறது வந்திருக்கலாம். இந்த கோம்பி அப்படிங்கிறது இதே மாதிரியான ஓணான் வகைகளை குறிக்கக்கூடிய வார்த்தையாக அதுக்கப்புறம் மாறுது. எப்படின்னா கோம்பி அப்படிங்கிறது அதுக்கப்புறமா ஓந்தி அப்படின்னு மாறுது. ஓணான் இனங்களை குறிக்கிறதுக்கு தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தைங்கிறது ஓந்தி. இந்த ஓந்தியில பச்சையா இருக்கக்கூடிய ஓந்தி இது அப்படிங்கிறதால தான் இதுக்கு பச்சை ஓந்தி அப்படின்னு சொல்லி பச்சோந்திங்கிற பேருங்கிறது வந்திருக்கு. இப்படி இவ்வளோ வெரைட்டியில் பச்சோந்திகள் இருந்தாலும் பச்சோந்திகளுக்குன்னு காமனான ஒரு ட்ரைட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. பச்சோந்திகளுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இயங்கக்கூடிய கண்கள். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தனித்தனியாக அந்த கண்களால் சுழண்டு சுழண்டு விஷன்ஸ் எடுக்க முடியும். அட் அ டைமில் ரெண்டு தனித்தனி விஷனை பச்சோந்திகளுடைய மூளை வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த சைடு என்ன இருக்குது, அந்த சைடு என்ன இருக்குன்னு பக்காவாக அது ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கு. அதே சமயத்தில் இரையை பார்த்துருச்சு அப்படின்னா அட் அ டைமில் ரெண்டு கண்ணும் அந்த இரை மேலே தான் கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸில் இருக்கும். ஏன்னா குறி வச்சா இறை விழணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒன்று தான் பச்சோந்தி. உலகத்திலேயே சூப்பரான ஹண்டர் ஸ்பீசிஸில் முக்கியமான ஒன்று பச்சோந்தி. நம்ம ப்ரெடேட்டர் படத்தில் பார்த்துருப்பீங்கல்ல, இருக்கிறதுலே ஏகப்பட்ட வெப்பன்ஸ்லாம் வச்சுக்கிட்டு வேட்டையாடுற மாதிரி, அப்படி ஒரு இயற்கையிலே வெப்பன்ஸ்லாம் கொண்ட ஒரு உயிரினம் பச்சோந்தி. பச்சோந்தியோடைய கண் இந்த மாதிரி இருக்குங்கிறத முதலே பார்த்துட்டோமா. அடுத்து அதுக்கு இன்னொரு அட்வான்ஸ்மெண்ட்லாம் தர்றது எதுனா அதோடைய கால்கள். அதாவது பச்சோந்தியுடைய கால்களை பார்த்தீங்கன்னா மூன்று விரல்கள் முன்னோக்கி இருக்கும், ரெண்டு விரல்கள் பின்னோக்கி இருக்கும். எந்த ஒரு பொருளையும் ஈஸியாக கிராப் பண்ணிட்டு நகர்றதுக்கு வசதியாக இந்த விரல்களுடைய அமைப்புங்கிறது அதுக்கு இருக்குது. இதை தான் ஜைகோடாக்டிலஸ் ஃபீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பச்சோந்திக்கு இன்னொரு பலமாக இருக்கக்கூடியதுன்னா அதோட வால். பச்சோந்தி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாலை இன்னொரு காலாவே பயன்படுத்துது. உடம்பை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, மரத்துல இருந்து கீழே தொங்கி வேட்டையாடுறதுக்கெல்லாம் வாலை தான் அது அதிகமாக பயன்படுத்தும். இதெல்லாம் விட பச்சோந்திக்கு இன்னும் பெரிய ஸ்ட்ராங்கஸ்ட் வெப்பனாக இருக்கிறது எது தெரியுமா? அதோடைய நாக்கு. இந்த ஒட்டும் தன்மை கொண்ட நாக்கை ஏதாவது ஒரு இரையை குறி வச்சிருச்சுன்னா செம ஸ்பீடாக செம ஸ்ட்ராங்காக அதை நோக்கி செலுத்தி பட்டுன்னு அதை வாய்க்குள்ளே எடுத்து போட்டுரும் பச்சோந்தி. எவ்வளோ ஸ்பீடில் பச்சோந்தியுடைய நாக்குங்கிறது வெளியில் வந்து இரையை எடுத்துக்கிட்டு உள்ளே போகுது அப்படின்னா இருபது மில்லி செகண்டுக்குள்ளே அது நடந்துருது. இப்படி இவ்வளோ வெப்பனோட ஹண்டிங் மிஷினாகவே இருக்கக்கூடிய பச்சோந்திங்கிறது பிறந்த உடனே இதே எபிலிட்டியோட வேட்டையாட ஆரம்பிச்சிடும். யாரும் அதுக்கு சொல்லித்தரணும்னு அவசியமே கிடையாது. பிறந்ததுலேருந்தே அவர் ராக்கி பாய் தான்.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க.
சரி, இந்த பச்சோந்தியை பற்றின குறிப்புகள் ஹிஸ்டாரிக்கலாக நமக்கு கிடைக்குதா அப்படின்னா செம காமெடியான மேட்டர்லாம் நமக்கு கிடைக்குது. முதல்ல ஆரம்பத்திலேருந்து வருவோம். பச்சோந்தியை பற்றின குறிப்புகள் நமக்கு கிமு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்த எகிப்திய பிரமிடுகள்லேயே குறிப்புகளாக கிடைக்குது. பண்டைய எகிப்தியர்கள் பச்சோந்தியை கடவுள் ராக்கு இணையாக வச்சு பார்த்துருக்காங்க. அவர் மாதிரியே நமக்கு அதிசயம் செய்யக்கூடிய உயிரினம் அப்படின்னு நம்பியிருக்காங்க. இந்த பச்சோந்தி நிறம் மாறக்கூடிய தன்மை தான் அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பிரமிப்புங்கிறத உருவாக்கி தந்திருக்கும். அதே மாதிரி பச்சோந்திகளை செல்லப்பிராணியாகவும் அந்த காலத்திலேயே அவங்க வளர்த்துருக்காங்க. இதெல்லாம் பிரமிட் குறிப்புகள்லாம் நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா அரிஸ்டாட்டலுடைய குறிப்புகள்லையும் பச்சோந்தியை பற்றியும் பச்சோந்தி நிறம் மாறக்கூடிய குறிப்புகளும் நமக்கு கிடைக்குது. தமிழுடைய சங்க இலக்கியமான நற்றிணையில கூட பச்சோந்தி பற்றின குறிப்புங்கிறது நமக்கு கிடைக்குது. இப்படி பல இலக்கியங்கள், பல பண்டைய நாகரிகங்களில் பச்சோந்தி பத்தின குறிப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. இப்படி பச்சோந்தியை கடவுளுக்கு இணையாக போற்றக்கூடிய மேட்டர்லாம் ஒரு சில இடங்கள்ல தான் நடந்திருக்கு. பச்சோந்தியோடைய பூர்வீக இடமான ஆப்பிரிக்கா கண்டத்தில் பச்சோந்தியை கழுவி கழுவி ஊற்றக்கூடியதான் வழக்கம். வழக்கமாக சொந்த ஊரில் நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கேவலமாக தான் திட்டுவாங்க. அதே மாதிரி தான் பச்சோந்திக்கு நிலைமையாக இருந்திருக்கு.
அந்த படுவாவிய தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை வெட்டி பொறி போட்டுருவேன்.
ரொம்ப அநாகரிகமா நடந்துக்கிறாங்களா?
டேய், சத்தம் போடாதீங்கடா டேய்.
ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில பழங்குடியினருக்கு பச்சோந்தி கடவுளால் உருவாக்கப்படலை, அது சாத்தான் இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு உருவாக்கணும் ஒன்று அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, பச்சோந்திக்கு குரங்கோட வால் இருக்கு, ஆந்தையோட கால் இருக்கு, பல்லியோட உடம்பு இருக்கு, ஓணானோட முதுகு இருக்கு, தவளையோட நாக்கு இருக்கு, கண்ணுங்கிற பேர்ல ஏதோ ஒன்று இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு கண்டிப்பா இது சாத்தான் உருவாக்கணும் ஒன்று தாண்டா அப்படின்னு தான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
அதே மாதிரி பச்சோந்தியை வச்சு ஒரு கதைங்கிறது ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் மத்தியில் இருக்கு. அது என்ன கதைன்னா, மனுஷனை கடவுள் படைச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு சாவே தர வேணாம், அவனை நீண்ட நாளைக்கு நல்லா வாழட்டும் அப்படின்னு கடவுள் முடிவு பண்ணிட்டான். அதை மனுஷங்கிட்ட போய் சொல்லிட்டு வாடான்னு சொல்லி பச்சோந்தி அனுப்பி வச்சாராம். பச்சோந்தி நடந்து வந்த ஸ்பீடுங்கிறது அவ்வளோ வேகமாக இருந்திருக்கு. ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோவாக நடந்து வந்திருக்கு. அதுக்குள்ள கடவுளுடைய மனசுங்கிறது மாறிடுச்சு. எதுக்கு மனுஷன் உயிரோட இருக்கணும், நடுவில் அவனை சாவடிச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாராம். முடிவு பண்ணி பல்லியை கூப்பிட்டு, டேய் நீ போய் இனிமேல் செத்துருவேன்னு சொல்லி மனுஷங்க கிட்ட போய் சொல்லிடுறா அப்படின்னு கடவுள் வந்து பல்லி அனுப்பிச்சு வச்சாராம்.
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான்? நான் தானே காப்பாத்தணும். அதான சீன் சீக்வன்ஸ்.
அதனால தான் பல்லி வந்து நமக்கு வந்து சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சான், நீ சாவ போற சாவ போறேன்னு.
இதுக்கு மட்டும் கத்துதா அது? எங்க அது?
நமக்கு சாவு வர்றதுக்கு காரணமாக இருந்ததே இந்த பச்சோந்தி பாயதான், இனிமே அவனை பார்த்தாலே நமக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு பச்சோந்தியை பார்த்தா தெரிச்சு ஓடுவாங்களாம் அந்த பழங்குடியின மக்கள். பட் டெக்னிக்கலாக பல்லி மேலே தான் நாங்கள் தப்பு. பச்சோந்தியை ஓவர்டேக் பண்ணி வந்து அதை யார் சொல்ல சொன்னது? ஸ்லோவாக வந்திருக்கலாம்ல.
அப்படியா?
அப்படித்தான்.
நானும் கொஞ்சம் அவசரப்பட்டேன்.
பரவாயில்ல சாலுமா, this okay.
இந்த ஸ்லோவாக வரக்கூடிய சொல்லும்போது தான் நமக்கு பச்சோந்தி ஏன் ஸ்லோவாக வருது அப்படிங்கிறத பார்க்கணும். பச்சோந்திக்கு இவ்வளோ பலங்கள் இருந்தாலும் அது ரொம்ப பலவீனமான ஒரு உயிரினம், பயந்த சுபாவம் கொண்ட உயிரினம். பார்க்கறதுக்கா டெரர் பீஸ் மாதிரி இருப்பாப்புல, ஆனால் பச்சை மண்ணுங்க அந்த பச்சோந்தி. அதனால உயிருக்கு எப்போ வேணா ஆபத்து வந்துடும்டா சூனா பானான்னு பார்த்து பத்திரமா சூதானமாக தான் நடப்பாப்புல பச்சோந்தி. அதே சமயத்தில் பச்சோந்தி நடக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்க்கலன்னா கவனிச்சு பாருங்க.
ஆமா, நீ ஏன் அப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ்.
அது ஏன் அந்த ஷேக் இருக்குன்னா, அது எப்போவுமே மரத்துடைய கிளைகளில் செடிகளுடைய கிளைகளில் தான் அதிகமாக இருக்கும்.
அந்த கிளைகளில் இருக்கக்கூடிய இலைகள் காற்றுல ஆடுற மாதிரியே இதோட உடம்பையும் அது அப்படியே ஆட்டி ஆட்டி நடக்கும். ஸோ ஏதாவது ஒரு ப்ரெடேட்டர் பார்த்துச்சுன்னா அது செடியில் இருக்கக்கூடிய இலப்பா அது அப்படின்னு இதை கண்டுக்காமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்படி ஒரு பெரிய பலவீனங்கிறது பச்சோந்திக்கு இருக்குது அப்படிங்கிறதால தான் பாதுகாப்புக்காக நிறம் மாறக்கூடிய தன்மையும் பச்சோந்திக்குங்கிறதுக்கு இருக்குது. பொதுவாக பயங்கரமாக வேட்டையாடணும் அப்படிங்கிறதுக்காகவே இலைச்செடிகள்லாம் வந்து பயங்கரமாக கேமஃப்ளாஜ் ஆகி இந்த பச்சோந்தி வேட்டையாடும், அதுக்கு தான் கலர் மாறுது அப்படின்னு ஒரு மிஸ்கன்செப்ஷனுங்கிறது இருக்குது. ஆனால் பொதுவாக பச்சோந்தி எப்போல்லாம் நிறம் மாறும் அப்படின்னா, முதல்ல அதுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு உணர்ந்துச்சுன்னா அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக நிறம் மாறும். ஏதாவது ஒரு ப்ரெடேட்டர் வந்துருச்சு அப்படின்னா ப்ரெடேட்டர் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த இலை கிளைகள் மாதிரியே நிறத்தை மாற்றி தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்யும். அதே மாதிரி இந்த பச்சோந்திகள் நிறம் மாறதுக்கு இருக்கக்கூடிய ரெண்டாவது காரணம் என்னங்கிறத நம்மளுடைய ஒன்றிய உயிரின ஃபேன்ஸுக்கு நல்லாவே தெரியும். காமாத் சொல்லுங்க.
கபி கபி மேரா தில் மே.
கரெக்ட், அதுக்காக தான் மாறும். தன்னுடைய இணையை கவரணும் அப்படிங்கிறதுக்காக கலர் கலராக மாறி கரெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம் இந்த பச்சோந்திகள். அதுலேயும் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பச்சோந்திகள் தான் பயங்கரமான டிசைன்ஸில் இருக்கும். அதுங்க தான் அதிகமாக கலர் மாறுறதுக்கான முயற்சியும் செய்யும். இதெல்லாம் பார்க்கும்போது மனுஷனை தவிர எல்லா விலங்குலையும் ஆண்கள் தான் அழகாக இருக்காங்க.
பொறாம
லைட்டா.
இப்படி கபி கபிக்காக கலர் மாறதா இருந்தாலும் பச்சோந்திகள் பார்த்தீங்கன்னா ஒரு தனிமை விரும்பி, எப்பவுமே தனியாக தான் இருக்கும். மேட்டிங் டைமில் தான் ஒன்னோட ஒன்று மீட் பண்ணும் பச்சோந்திகள். அதே மாதிரி அதுக்குன்னு ஒரு எல்லையை கரெக்டாக வகுத்து வச்சுருக்கோம். அந்த எல்லைக்குள்ளே இன்னொரு பச்சோந்தி வந்துருச்சு பயங்கரமாக டென்ஷன் ஆயிருக்கும். மூணாவது கலர் மாறதுக்கான காரணம் என்னென்னா கம்யூனிகேஷன்ஸ்க்காக. அது கோபமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக இந்த நிறம் மாறுறதுங்கிறது நடக்கும். இதை இந்த பச்சோந்தியை பெட்ஸாக செல்ல பிராணிகளாக வளர்க்கக்கூடியவங்கக்கிட்ட பார்க்க முடியும். ஒருவேளை அவங்க செல்லமாக வளர்க்கக்கூடிய பிராணி ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா அதோட கலருங்கிறது ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அதே சமயத்தில் சந்தோஷமாக இருந்ததுன்னா லைட்டாக இருக்கும். இதெல்லாம் வச்சு ஓ அது இந்த மூடில் இருக்குது, நம்ம அதுக்கு ஏதாவது அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. நாலாவதாக பச்சோந்திகள் எதுக்கு கலர் மாறும்னா, ரைவலை பார்த்துட்டாப்புலனா எதிரி நம்ம கோட்டைக்குள்ளே உள்ளே வந்துட்டான்டா அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ஆண் பச்சோந்தியோட இன்னொரு ஆண் பச்சோந்தி சண்டை போடணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா தான் இதே மாதிரி கலர் மாறும். சரி, கலர் மாறுறதுக்கான காரணம் ஓகே, எப்படி கலர் மாறுது அது நமக்கு தெரியணும்ல. ரொம்ப காலமாக சயின்டிஸ்ட் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா பச்சோந்திகளுடைய தோல் தான் இந்த நிறம் மாறுறதுக்கெல்லாம் காரணம், தோலில் இருக்கக்கூடிய பிக்மெண்ட்ஸ் மூலமாக தான் பச்சோந்திகள் நிறங்களை மாற்றுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜெனிவா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ்லாம் அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா பச்சோந்திகளுடைய தோல் இதுக்கு காரணம் இல்லை, தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேட்டர் தான் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. பச்சோந்திகளுடைய தோலுக்கு கீழே ரொம்ப நுணுக்கமாக அடுக்கி வைக்கப்பட்ட நேனோ கிறிஸ்டல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து பச்சோந்திகளுடைய மேலே படக்கூடிய லைட்டை வந்து ரிஃப்ராக்ட் பண்ணுது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் பச்சோந்திகளுடைய தோலில் இருக்கக்கூடிய பிக்மெண்ட்டுங்கிறது எல்லோ கலர். ஆனால் நமக்கு பார்க்கறதுக்கு பச்சோந்தி என்ன கலரில் தெரியுது? பச்சை கலரில் தெரியுது. அதுக்கு காரணமும் லைட்டை இந்த கிறிஸ்டல்ஸ் ரிஃப்ராக்ட் பண்ணுறதுல தான். இந்த கிறிஸ்டல்ஸை வச்சு பச்சோந்திகள் எப்படி நிறம் மாறுதுன்னா, இந்த கிறிஸ்டல்ஸ் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வரிசையை மாத்துறது மூலமாக லைட்டை அதுக்கேற்ற மாதிரி ரிஃப்ராக்ட் பண்ணி நிறங்களை மாறின மாதிரியான ஒரு இமேஜை நமக்கு உருவாக்கி தருது பச்சோந்திகள்.
நான் உருமாறுவேன். மகா கலைஞன். சாதாரண நினைச்சியலோ?
உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு பச்சோந்தியை செல்லப்பிராணியாக வளர்க்குறவங்க அமெரிக்கர்கள் தான். இதுக்காகவே ஆப்பிரிக்காவிலேருந்து பச்சோந்திகளை அதிகமான அளவுக்கு அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வர்றாங்க. ஆனால் அதுக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுங்கிறது இப்போ இருக்குது. ஆனாலும் அதை பைபாஸ் பண்ணி இல்லீகலாவது எப்படியா பச்சோந்தியை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. பச்சோந்திகள் மார்க்கெட் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக பச்சோந்தி பண்ணைகளை வச்சுருக்காங்க அமெரிக்காவில். சரி, பச்சோந்திகளோட கிளாசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Reptiles உக்கு கீழே இந்த பச்சோந்தி இனங்கள் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. கேமிலியனடே அப்படிங்கிறது இதோட ஃபேமிலி. அதுக்கப்புறம் புரூக்கிசினே, கேமிலியனே அப்படிங்கிற ரெண்டு ஜானாரா கீழே இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட பச்சோந்தியுடைய இனங்கள்ங்கிறது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. பச்சோந்திகளில் இத்தனை வெரைட்டி இருக்கு இல்லையா? இந்த வெரைட்டிஸில் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பச்சோந்திகள் முட்டை போடக்கூடிய உயிரினத்தை சார்ந்தது. அப்படி முட்டை போடுறதுல ஆறுலேருந்து இரநூறு முட்டைகள் வரைக்கும் ஒவ்வொரு ஸ்பீசிஸுக்கு ஏற்ற மாதிரி எண்ணிக்கையில் முட்டைகள் போடும். இன்னும் ஒரு சில இனங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னா ஓவோ விவி பேரஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வயிற்றுக்குள்ளேயே முட்டையை பொறிச்சு அதுக்கப்புறமா அந்த குஞ்சுகளை வெளியேற்றும். இந்த மாதிரியான பச்சோந்திகளும் பச்சோந்திகள் இனங்களில் இருக்குது, கம்மியான எண்ணிக்கையில் இருக்குது. சரி, இந்த பச்சோந்திகள் அதிகமாக என்ன சாப்பிடும்? பச்சோந்திகள் நம்மள மாதிரி தான் பகல் ஃபுல்லாக வந்து வேட்டையாடும், நைட் ஆனால் ரெஸ்ட் எடுக்கும். அதனால் நைட்டு போய் வேட்டையாடுற பழக்கம்லாம் அதுக்கு கிடையாது. பகலில் அதிகமாக பூச்சிகளை தான் அதுங்க வேட்டையாடுதுங்க. இப்படி பூச்சிகளை வேட்டையாடுறதுலையும் ஒவ்வொரு இனத்துக்கு ஏற்ற மாதிரி அதோடைய டேஸ்ட் அப்படிங்கிறது மாறுது. அதே மாதிரி பச்சோந்திகளை வச்சு ஏகப்பட்ட அடாப்டேஷனுங்கிறது எல்லா வகையான இண்டஸ்ட்ரியிலுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சோந்தி அடிப்படையாக வச்சு கார்ட்டூன்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு, திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ராங்கோ அப்படிங்கிற ஒரு படம்ங்கிறது ஜானி டெப்புடைய வாய்ஸில் வந்திருக்கும். அந்த படங்கிறது ஒரு அனிமேஷன் படம். அதில் ஹீரோ யாருன்னா ஒரு பச்சோந்தி தான். அதே மாதிரி பச்சோந்தியுடைய ஸ்ட்ரென்த் கேரக்டர்ஸ்லாம் இருக்குல்ல, அது அடிப்படையாக வச்சு சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் நடந்துகிட்டு தான் இருக்குது. பச்சோந்தியோட கண்களுடைய அமைப்பை வச்சு கேமராஸ்களை உருவாக்க முடியுமாங்கிற முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. பச்சோந்தியுடைய கேரக்டர் அடிப்படையாக வச்சு ரோபோ உருவாக்கக்கூடிய முயற்சி நடந்துகிட்டு தான் இருக்குது. அது வந்து காம்ப்ளிகேட்டடான வேலையை வந்து சிம்பிளிஃபை பண்ணி பண்ணுறதுக்கு இந்த ரோபோலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பச்சோந்தியை வச்சு இவ்வளோ ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருந்தாலும் இன்றைக்கி ஒரு என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸில் தான் இந்த பச்சோந்திகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த இரநூறு ஸ்பீசிஸில் ஒரு சில ஸ்பீசிஸ்லாம் அழிவின் விளிம்பில் இருக்குது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்படி இவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சிட்டு வரக்கூடிய பச்சோந்திகளை ஒரு கவர்மெண்ட்டு எவ்வளோ சீக்கிரம் கொல்ல முடியுமோ கொல்றது நல்லது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும்ல. ஆக்சுவலாக அந்த செய்திங்கிறது ஒரு தப்பான செய்தி. தமிழ் நியூஸில் பார்த்தீங்கன்னா பச்சோந்தியை கொல்றதுக்கு ஆர்டர் போட்டாங்கன்னு இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக கிரீன் லிகுவானா அப்படிங்கிற இன்னொரு உயிரினத்தை கொல்றதுக்கான ஆர்டர் தான் அந்த ஆர்டர்.
Invasive populations of green iguanas are spreading northwards.
அந்த கிரீன் லிங்குவானாங்கிறது ஒரு ஓணான் வகையை சார்ந்தது. அந்த ஓணான்ங்கிறது ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் உற்பத்தி ஆயிருச்சு. அதனால விவசாயத்துக்கு பயங்கரமான தொல்லையாக இருக்குது. விவசாய கிராப்ஸ்லாம் வந்து அதனால ரொம்ப அழிஞ்சு போகுது. அப்படிங்கிறதால அதை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த ஆர்டருங்கிறத கவர்மெண்ட் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க தைவான் அரசு.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
ஆனாலும் அந்த ஓணான் மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு, அதை நூற்றுக்கணக்கில் கொல்லணும் அப்படின்னு ஆர்டர் போடாமல் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து யோசிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். எதுக்கு வந்து ஒரு சில பேர்லாம் திட்டும்போது பச்சோந்தின்னு திட்டுறாங்க? பச்சோந்தி பார்த்தீங்கன்னா அதோட சேஃப்டிக்காக கபி கபிக்காக கலர் மாறுது. ஆனால் அதை நாம் எப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, டக்குன்னு இடத்துக்கு ஏற்ற மாதிரி டபார்னு கலர் மாறிடுது பார்த்தியா, அப்படி கலர் மாதிரி வேட்டையாடுறதுல கில்லாடிடாதுன்னு அதோட ப்ளஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். அதனால தான் தன்னோட பர்சனல் பெனிஃபிட்ஸுக்காக இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறவங்கள பச்சோந்தி அப்படின்னு சொல்கிற வழக்கங்கிறது உருவாயிருக்கு. இது நம்ம கல்ச்சர் மட்டும் இல்லை, நார்த் இந்தியாவில் கூட இது மாதிரியான வழக்கம் இருக்குது. அதே மாதிரி மற்ற நாடுகளையும் பச்சோந்தியை வசை சொல்லா மாற்றின பழக்கம்லாம் இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஊரில் யாரை பார்த்தா உங்களுக்கு பச்சோந்தி அப்படின்னு சொல்ல தோணுது? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். நான் சொல்லுவேன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. சரி, ஓகே பிக் பஸ், இதான் பச்சோந்தி பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ். ரொம்ப நாள் கழித்து ஒரு ஒன்றிய உயிரினத்தில் ஒரு சூப்பரான உயிரினத்தை பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமைக்கிறேங்க. அடுத்து நான் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.